யுக்ரிம் ஜாரஹு, தன்னுடைய பக்கத்தில் இருப்பவனை சங்கை செய்யட்டும் என்றார்கள். சகோதரர்களே, அல்லாஹுடைய நம்பிக்கையும் கடைசி நாளுடைய நம்பிக்கை. அந்த கடைசி நாள் என்றால் என்ன? யௌமில் ஆஹிர் என்றால் என்ன? பக்கத்து வீடாக இருக்கலாம், பக்கத்தில் பிரயாணம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், பக்கத்து ஊரில் வாழலாம். யாரை சங்கை செய்வதாக இருந்தாலும் ஈமான் தேவை. என்ன ஈமான் தேவை? ஒன்று அல்லாஹுடைய ஈமான், இரண்டாவது கடைசி நாளுடைய ஈமான். இந்த ரெண்டு ஈமான். கடைசி நாள் என்றால் என்ன? கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை எல்லாம் கியாமத்தில் எழுப்பாட்டுவார் என்பதை நாம் நம்பியிருக்கின்றோம். உலகத்தில் முஸ்லீம்களாகிய நாம் மாத்திரம்தான் அதை நம்பியிருக்கின்றோம். எந்த காஃபிரும் அதை நம்பியது கிடையாது. சகோதரர்களே, அந்த நாள் கொரோனாவை போல உள்ள ஒரு நாள் அல்ல. அந்த நாள் சுனாமி அடித்த நாளை போன்ற ஒரு நாள் அல்ல. அந்த நாள் சூறாவளி அடித்த நாளை போல ஒரு நாள் அல்ல. அந்த நாள் மிக பயங்கரமான நாள். அந்த யௌமுல் ஆஹிருக்கு அல்லாஹ் குர்ஆனில் இருபத்தி ஏழு பெயர்கள் கொண்டு அல்லாஹ் அழைக்கின்றார். பயங்கரம் கூடியதால் தானே அல்லாஹ் இவ்வளோ பெயர்களை சொல்லி அழைக்கின்றார். சகோதரர்களே, பயமில்லாமல் இருந்துவிடக்கூடாது. இன்று கொரோனா என்றதோடு வக்ஃப் போர்டு சொல்லிவிட்டார்கள், பள்ளிவாசலுக்கு ஐம்பது பேர், ஜும்ஆவுக்கு கிடைக்காதவர்கள் வேற ஏதாவது செய்து கொள்ளுங்கள். ரோட்டிலே மக்களை காண முடியவில்லை. பாடசாலைகள் விடுமுறை, எல்லாமே விடுமுறை. ஏன்? இந்த நோய் வந்துவிடக் கூடாது, நோய் பரவிவிடக் கூடாது. நல்ல விடயம் சகோதரர்களே, நாட்டை பின்பற்ற வேண்டும், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட வேண்டும். அதே நேரம் சகோதரர்களே, கியாமத்தையும் பயந்து கொள்ளுங்கள். கியாமத்துடைய நாளை பயந்து கொள்ளுங்கள். கியாமத்துடைய நாளை பற்றி தெரிந்தவர்கள் உலகத்தில் மிக குறைவு. அதனால் தான் அல்லாஹ் இந்த கியாமத்துடைய நாளைக்கு இருபத்தி ஏழு பெயர்கள் சொல்லி அல்லாஹ் அழைக்கின்றான். சகோதரர்களே, கியாமத்துடைய முதல் பெயர் தான் ஹாக்கா. அல்லாஹ் சொல்கிறான், அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா. நபியே, ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் கேட்கிறார், என்ன உண்மை? வமா அத்ராக மல் ஹாக்கா. அந்த உண்மை எது? கியாமத் மட்டும்தான். முதலாவது பெயர்.
கியாமத்துக்கு முதலாவது பெயர் அல் ஹாக்கா, இரண்டாவது பெயர் அல் காரிஆ. மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ. நபியே, அல் காரிஆ உள்ளங்களை எல்லாம் வெடிக்க வைக்கும் நாள். மல் காரிஆ, காரிஆண்டா என்னன்னு தெரியுமா? வமா அத்ராக மல் காரிஆ. காரிஆ என்றால் திரும்ப திரும்ப. யௌம யகூனு النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوث. முழு மனித சமூகமும் பரத்தப்பட்ட ஈசல்களைப் போல் மாறுவார்கள். சகோதரர்களே, இரண்டாவது அல்லாஹ் வைத்த பெயர் கியாமத்துக்கு அல் காரிஆ. மூன்றாவது பெயர் இதா வகஅத்தில் வாகிஆ லைஸ லிவகஅதிஹா காதிபா. மூன்றாவது பெயர் அல் வாகிஆ. வாக்கிஆ நிகழ்ந்தால் அல்லாஹ் சொல்கிறார், லைஸ லிவகஅதிஹா காதிபா.